வெற்றி, இது என்னதுமா? இது என்னது?
பட்டு.
ஐ. இது என்னதுமா வெற்றி? இது என்னது?
ஓடு வட்டிக்கு.
ஓடும். இது என்னது? இது என்னது?
இது என்னது இது?
அது வாலு.
ஓடு வட்டிக்கு.
வா, கையில ஏறிக்கோ, வா. வா, நீ வா, நீ வா, வெளியே வா. வா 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 வா.
உன் ஃப்ரெண்டுல உன் கூட பட்டுச்சல. ஆ, ஆமாவா? ஆ, கேட்க வட்டிக்கு.
என்னது கேட்ட நீ?
அது தெரியல, உன் கூட படிச்சல. இல்ல தண்ணிக்கா?
இல்லை.
இதுக்குள்ள.
இல்லை.
நிறைய தண்ணிக்கா?
ஆ.
இதுக்குள்ள இதுக்குள்ள.
சரி, அதை கூப்பிடு, பேசி கூப்பிடு.
வா.
நீ கையெடுத்துரு அஸ்வின், நீ கையெடுத்துரு.
விட்டுறாதீங்க.
ம், நீ கைய
வா.
மெதுவா பாசமா கூப்பிடு.
வா, வெளியே வா, வெளியே வா, விட்டுறேன் வா.
வெளுவா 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 வெளுவா. குத்து பாப்போம். ஓ, திறக்குவா.
அதெல்லாம் திறக்கலாம், வந்துரும் வா. நீ வா, நீ வெளியே வா. வெற்றியோட சேர, என் கூட மட்டும் சேர் வா.
நீ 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 பாசமா கூப்பிடு, உன் கூட வரும். யார் பாசம் காமிக்காங்களோ அவங்க கூட சேரும்.
ஏய், விடு.
நீ பேசாம இரு. ஆ.
ஏ வா.
அந்த
என்ன பாட்டு வர்றா?
நீ வா, வெளியே வா, நீ வெளியே வா. நான் சொன்னேன், கையில ஏறிக்கோ, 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 கையில ஏறிக்கோ.
ஏன் கையில் இருக்கு?
அவன் கையில ஏறாத.
ரெண்டு கையில் வச்சு.
அது வந்து அது ரொம்ப குட்டி, அதுக்கு நடக்கவே முடியாது. இந்த சாப்பிட்டுச்சுன்னா.
இதுக்கு
இது பெருசு, ஓடாது, நடக்கும்.
இது ஓடுமா? இது
அது நடக்கு. அதுக்கு இது சாப்பிடாம இருந்தா நடக்கும், இப்ப நடக்காது.
அவங்க அம்மா இருக்கா?
வா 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 வா.
இது அவங்க அம்மாவா அது?
இல்ல, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
இதுவா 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 இதுவா.
இல்லையா? அந்த அந்த வண்டி இருக்கா?
என்ன பண்ணு?
அந்த இந்த குடும்பம்ல.
ஆமா.
அதுங்க.
அது மேலே இருக்கு, மேலே கிடக்கு.
போங்க மேல.
போகும். நீ இதை இப்போ குத்து. நீ சாப்பிட்டியான்னு கேளு.
சாப்பிட்டியா?
என்ன சாப்பிட்டியா கேளு.
நீ என்ன சாப்பிட்ட?
சொல்லுது பாரு, கேளு கேளு, என்ன சாப்பிட்டியான்னு கேளு.
என்ன சாப்பிட்ட?
காலை இடிச்சிடாத, கீழே விழுந்துரும்.
இப்படி மாட்டாத்தா படுத்துமா? மாட்டாத்தா படுத்துமா? மாட்டாத்தா அப்படி படுத்துமா?
சரி வழி விடு, அது குளிருது. இந்தா இது கூட ஒரு ஆடு. அது கூப்பிடு, வா வான்னு சொல்லு, அது வரும்.
வா.
அதான் இத்தனை நாள் யாராவது விட்டேன், என்கிட்ட வா.
நான் தான் இறவு குட்டேன். வா வா வா. நீ உன் கையில் கடிக்கு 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 நான் ஊட்டிவிடுவா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ கூப்பிட்டு அது கோவப்படும். வெற்றி வெற்றி வந்து அது பிடிக்காது.
கோபடுமா?
இல்லை, கோவப்படாத. நீ சமத்து குட்டி தானே.
இந்தா.
இது.